இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவானதாக உள்ள நதிகள் எத்தனை? இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவானதாக உள்ள நதிகள் எத்தனை? 54 நதிகள் பொதுவானதாக இருக்குது. ஸோ எவ்வகை பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது? ஸோ ஆப்ஷன் பி தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது. ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். கரிசல் மண் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்தியாவில் அதிக அளவில் பொறியியல் கல்லூரிகள், தொழில் பயிற்சி மையம் போன்றவைகளின் புகலிடமாக இருப்பது எது? So option A Tamil Nadu. குறைந்த பாலின விகிதம் கொண்ட யூனியன் பிரதேசம் எது? குறைந்த பாலின விகிதம் கொண்ட யூனியன் பிரதேசம் எது? So option C Diu Daman. So இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். பாண்டிச்சேரி எந்த ஆண்டு புதுச்சேரி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஸோ அதுமாதிரி இன்னொரு கொஷின், புதுச்சேரிக்கான உயர்நீதிமன்றம் எந்த மாநிலத்தில் இருக்குது? ஸோ எங்கே அமைஞ்சிருக்கு? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் உயரமான புவியீர்ப்பு அணை எது? இந்தியாவில் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ராநங்கல் அணை, சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. சட்லஜ் பார்த்தீங்கன்னா சிந்து நதியோட துணை ஆறில் ஒன்று. காகித உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஸோ காகித உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் மேற்கு வங்காளம். ஸோ மேற்கு வங்காளத்தில் கூடிய செராம்பூரில் தான் முதல் காகித ஆலை தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், கேசவ் சந்திரசென் எந்த ஆண்டு பிரம்ம சமாஜத்தில் இணைந்தார்? கேசவ் சந்திரசென் 1857ஆம் ஆண்டில் தான் பிரம்ம சமாஜத்தில் இணைஞ்சிருப்பார். ஸோ பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர்னா ராஜா ராம்மோகன் ராய். ஸோ 1828 நிறுவியிருப்பார். 1829 சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் ராஜா ராம்மோகன் ராய். ஸோ அந்த சட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு கொண்டு வந்திருப்பார். ஸோ 1833 ராஜா ராம்மோகன் ராய் இறந்திருப்பார். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் முதல் மெட்ரோ சேவை தொடங்கப்பட்ட நகரம் எது? ஸோ இந்தியாவில் முதல் மெட்ரோ சேவை கல்கத்தாவிலேருந்து தொடங்கியிருப்பாங்க. 1984 தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது? ஸோ இது ஆக்சுவலாக உங்களுக்கான question guys, previous year SI exam கொஷினுமே கூட. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ வேணால் கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you guys.